This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டியூப்லைட் பட்டியில் உள்ள எலக்ட்ரானிக் சோக்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன சொல்லி பார்த்துருக்கோம்னா, சோக்கு மட்டும் தனியாக எப்படி செக் பண்ணுற மாதிரி பார்த்துருக்கோம். இப்போயும் நம்ம அதே தான் செய்ய போகிறோம். பட் வந்து அந்த பட்டியோட சோக்கு இருக்கும்போது எப்படி பண்ணுறதுன்றதை நான் பார்த்துருக்கேன். இப்போ இது வந்து என்னோடய வீட்டில் நான் தனியாக அந்த பட்டியை கழட்டி பார்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வெளியே போடுறதுல கஸ்டமருக்கு நீங்கள் பார்க்கும்பொழுது எப்படி நம்ம பார்க்க போகிறோன்றதை தான் இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதில் பல்பு மாட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா நான் லைனை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டானது எரியலை. வாங்க ஒரு முறை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைவ் டேரெக்டாக நான் வந்து லைவ் கொடுத்துருக்கேன். சீரியஸ் கொடுக்காம டேரெக்டாக நான் கொடுக்க போகிறேன். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டானது எரிய மாட்டேங்குது பாருங்கள். அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா பல்பை கழட்டிடுறேன். பல்பை கழட்டிட்டு என்ன ப்ராப்ளம்ன்றதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் ரெண்டு சைடு ஹோல்டர் இருக்குது அந்த பட்டியில். அந்த எலக்ட்ரானிக் பட்டியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு சைடு ஹோல்டரை வந்து நம்ம வந்து கழட்டிக்கணும். லெஃப்ட் சைடும் இருக்கும், ரைட் சைடு இருக்கும், ரெண்டையுமே நம்ம கழட்டிக்கிறோம். இது நம்ம எந்த இடத்துல இது சாத்தியம் பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போகிறோம், அந்த இடத்துல வந்து உடனே உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும் போது இந்த மெத்தடில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். நான் இதை கீழே இறக்கி வீடியோவுக்காக நான் எடுத்து காட்டியிருக்கேன். இது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது கழட்ட முடியாத சுச்சுவேஷனில் அப்படியே நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி கழட்டிக்கோங்க. ஹோல்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வந்துருக்கும். அந்த ரெண்டு ஒயரையுமே பார்த்தீங்கன்னா கழட்டிக்கோங்க. இதே மாதிரி ஹோல்டர்லேருந்தும் ஒயரை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் டெக்னீஷியனாக மாற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பட்டியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ரெண்டு ஒயரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா முறுக்கிக்கணும். நல்லா முறுக்கிக்கோங்க. ரெண்டு ஒயர் இருக்கும், ரெண்டு ஒயரையும் நல்லா முறுக்கிக்கோங்க. நல்லா டைட்டாக நல்லா டைட்டாக முறுக்கிக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடு இன்னொரு சைடும் இருக்கும், ஆப்போசிட் சைடும். அந்த ஆப்போசிட் சைடும் இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா நல்லா டைட் பண்ணி முறுக்கிக்கோங்க. கையில் டைட் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி வயர் ஸ்லீவை நல்லபடியாக எடுத்து நல்லா அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் அதே மாதிரி தான். கையில் முறுக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா வயர் ஸ்லீவ் எடுத்துகிட்டு நல்லா முறுக்கிக்கோங்க. அங்கே பாருங்கள், எந்த அளவு முறுக்கிருக்கேன் பாருங்கள். இந்த அளவு நல்லா முறுக்கிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா முறுக்கிட்டேன். முறுக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டோக்குடைய இன்னொரு ரெண்டு மூணு ஒயரு. இதில் தான் நம்ம வந்து ஃபேஸ் நியூட்ருக்கு கண் இது கனெக்ட் பண்ணி நம்ம லைட் எரிய வைக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறேன் பாருங்கள், இந்த சீரியஸ் லேம்பை டச் பண்ணி நான் ரெண்டு ஒயர் டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட் ஆகும். லைட்டு எரியணும். அப்படி எரியல எரிஞ்சால் நல்லாயிருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா எரிய மாட்டேங்குது. நான் ரெண்டு ஒயர் டச் பண்ணும்போது லைட் எரியும் பாருங்கள். ஆனால் இந்த ஒயர் டச் ஆகும் பாருங்கள், எரிய மாட்டேங்குது.
இந்தா லைவாக கொடுக்கும் பார்த்தீங்கன்னா எரியலை, அந்த சைடு எரியலை. இப்போ அதே மாதிரி இன்னொரு முனையும் பார்க்கணும், அந்த சைடு எரியுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் லைன் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிருச்சு. இப்போ இதனால் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த சோக் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. நம்ம கண்டிப்பான முறையில் சோக்கை மாற்றி தான் ஆகணும். இது கஸ்டமருக்கு நீங்கள் எடுத்து சொல்லி அவங்கள்ட்ட இந்த சோக்கானதை நீங்கள் மாற்றிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு. Thank you friends.